அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுத்திராமிலிருந்து வரேன். இன்னைக்கு நான் பொறுமை என்ற கதை புத்தகத்தை பத்தி விளக்கி கூற போறேன். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, பாலூர் என்ற ஊரில் முத்தன் என்ற ஒரு சிறுவன், அவருக்கு ரொம்ப சிந்தனையாற்றல், படிக்கிறது கல்வி கற்கிறது ரொம்ப பிடிக்கும். அவர் பள்ளிக்கூடத்துல அவர் போயிட்டு எல்லா ஆசிரியர்கிட்டையும் அவருக்கு புரியாத பாடங்கள் எல்லாத்தையும் கேட்டு நல்ல கல்வி கற்றுக்கிறாரு. இருப்பினும் அவருக்கு கல்வி கற்குது இன்னும் வேணும், பத்தலை. அப்ப அவருக்கு என்ன செய்யறது யோசனையா இருந்துச்சு. ஏன்னா அங்க ஆசிரியர் வேற யாருமே இல்லை. அதுக்கப்புறம் அவரோட கிராமத்துல இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டாரு. அந்த பெரியவர் சொன்னாரு, இந்த மாதிரி 100 கல் தாண்டி தேனூர்ல கொல்லர் ஒருவர் இருக்காரு, அவர்கிட்ட படிச்சா இதுக்கப்புறம் எந்த ஆசிரியர்கிட்ட படிக்க வேண்டாம், அவ்வளவு நல்லா சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு. இந்த பையனோ முத்தனோ சில நாட்கள் கழித்து அங்க போய் தேனூர் போய் அடைந்துட்டு அந்த கொல்லர் கிட்ட கேட்டார். அந்த கொல்லர் வந்துட்டு பழுக்க காய் நிறவை சம்மட்டியால அடித்து கொண்டிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த முத்தனை பார்த்து கேட்டாரு, கல்வி கற்க வந்திருக்கியா அப்படின்னு. ஆமா ஏன்னு முத்தன் சொல்ல, இவரு சரி இந்த உலைத்துருத்திய முத இயக்கி கொண்டிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நிறைய மாணவர்கள் அவரை சந்திக்க வந்தாங்க. நிறைய கேள்விகளை எழுதி கொடுத்தாங்க. அது மதிப்பு தகுதிக்குரிய கேள்வினா அதை அவர் தலைப்பாகையில போட்டுக்குவாரு. அப்படி தகுதி இல்லாத ரொம்ப சாதாரணமான கேள்விகள்னா அதை அந்த பழுக்க காய்த்து கொண்டிருக்கிற அந்த நெருப்புல போட்டுருவாரு, போட்டு சாம்பலாகிடுவாரு. இதே மாதிரி ஒரு வருடம் போது முத்தன் கேட்கிறான், இந்த மாதிரி என்னையா ஒரு வருடம் ஆயிட்டு இன்னும் வந்துட்டு எனக்கு எந்த கல்வியும் நீ கற்றுக் கொடுக்கலையா அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆண்டு கழிந்தது. அப்ப அவனால தாங்க முடியல, போயிட்டான். இந்த மாதிரி என்னையா 2 ஆண்டுகள் கழித்து 2 ஆண்டுகள் ஆச்சு, நீங்க எனக்கு இதே இந்த உலைத்துருத்தியே இயக்கி கொண்டிருக்க சொல்றீங்க, எனக்கு என்ன படிச்சு கொடுத்தீங்க அப்படின்னு. அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, அந்த கொல்லர் சொல்றாரு, இல்லையா நீ படிச்சு முடிச்சது போதும், உனக்கு இதுக்கப்புறம் நீ எங்கேயும் படிக்க வேண்டாம், நீ நல்லா படிச்சுட்ட, நீ உன்னோட ஊருக்கு கிளம்பலான்னு. முத்தனுக்கு ஒரே குழப்பம், என்னன்னா நடந்துச்சு, நான் படிக்கவே இல்லையா. அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, நீங்க நடந்த எல்லாத்தையும் நல்லாவே கவனிச்ச, அதுவே உனக்கு ஒரு கல்விதான். உலகத்திலே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான கல்வினா அது பொறுமை தான். அது உனக்கு ரொம்பவே நல்லா வந்துருச்சு. இந்த 2 ஆண்டுகள்ல நீ ரெண்டே ரெண்டு வாட்டி தான் பேசின, இனி நீ கற்பதற்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு அவனை வழி அனுப்பி வைத்தார். அதாவது நம்மளுக்கு என்ன கல்வி எவ்வளோ PhD degree முடித்திருந்தாலும் பொறுமை என்றது நம்மளுக்கு முக்கியமாக வேணும். அதுதான் இந்த கதையில சொல்ல வராங்க. நன்றி, வணக்கம்.